அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்திங்கன்னா இந்த சுழற்சி 1 சுழற்சி 2க்கான தொகுப்பூதியம், அதாவது கௌரவ விரிவுரையாளருக்கான தொகுப்பூதியம் பணியிடங்கள் தொடர அனுமதி அளித்தல், அது மாதிரி தொகுப்பூதியம் வழங்குதல் ஒப்பளிப்பு ஆணைகள் வெளியிடப்படுகின்றன சொல்லி நேற்று ஒரு நம்ம வீடியோ போட்டிருந்தோம் 23/7/2024. இதில் பார்த்தீங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்களின் சேலரி வந்து எந்த மாதிரி மாற்றிருக்காங்க, அது மாதிரி வந்து எத்தனை பேருக்கு அதுங்கிறத சொல்லியிருந்தோம். 2024-25 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா 6445 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் நியமனம் அனுமதியும் அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா புதிதாக கௌரவ விரிவுரையாளர்கள் 746 பணியிடங்கள் வந்து புதுசாக தோன்றியிருக்காங்க. இதுவரை நிரப்பப்படாத இந்த கௌரவ பணியிடங்கள் இதுவரை நிரப்பப்படாத நிலையில் 2024-24 இந்த கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சுழற்சி 1 பாடப்பிரிவுகள் நடத்துவதற்கு ஏதுவாக ஏற்கனவே அனுமதிக்கப்பட்டுள்ள 5699 கௌரவ விரிவுரையாளர்கள் மாதாந்திர ஊதியத்துடன் சேர்த்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறது என்னென்னா 5699 கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்கள் பல்கலைக்கழக மானிய UGC நிர்ணயித்துள்ள கல்வி தகுதி மற்றும் பிற உரிய தகுதிகளின் விதிகளின் அடிப்படையில் தொடரப்பட வேண்டும். தொகுப்பூதிய அடிப்படையில் 11 மாதங்கள் வீதம் பணிபுரிய கௌரவ விரிவுரையாளர்கள் தங்களது பணிக்காலத்தில் இடைநிற்றல் ஏற்பட்டாலோ இறப்பு அல்லது இதர காரணங்களில் அரசின் காலி பணியிடம் உருவாகும் நிலையிலோ பணியிடம் அரசின் அனுமதி பெற்ற பின்னரே நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடத்திற்கான நியமனங்கள் அரசாணை நிலை எண் 207 31/8/2018, அதே மாதிரி 151 உயர்கல்வித்துறை 24/10/2020 மற்றும் அரசாணை 269 உயர்கல்வித்துறை 25/11/2022. இந்த அரசாணைகளில் இதில் இந்த அரசாணைகளில் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி தான் இது மேற்கொள்ளணும். ஸோ இப்போ நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து கால்ஃபர் பண்ண போகிறதுலையும் இதை ஃபாலோ பண்ணணும். அதுக்கு மாதிரி இப்போ எக்ஸிஸ்டிங்ஸில் இப்போ 5699 கௌரவ பணியிடங்கிறதுக்கும் பல்கலைக்கழக மானியக்குழு நிர்ணயித்துள்ள கல்வி தகுதிகளின்படி தான் தொடரப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இந்த ரூல்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்போது இதுதான் அரசாணை நிலை எண் 269 25/11/2022 அப்போ வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1895 கௌரவ விரிவுரையாளர்களை புதிதாக நியமனம் செய்ததற்கான அனுமதியும் அதுக்கான தொகுப்பூதிய ஒதுக்கீடு வழங்குதல் பற்றின நிபந்தனைகளும் இதில் சொல்லப்பட்டிருந்தது. ஸோ அப்போதைய கணக்கில் பார்த்திங்கன்னா இதில் வந்து மொத்தம் எப்படி வந்து அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான கணக்கு முடியும் பார்த்திங்கன்னா அந்த அரசாணையில் சொல்லப்பட்டது 1895 கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உள்ளது தான், இதே தான் கோட் பண்ணியிருக்காங்க. கௌரவ விரிவுரையாளர்கள் காணிப்படையினருக்கான அறிவிப்புகள் விண்ணப்பங்கள் சார்ந்த மண்டல கல்வி இயக்குநரால் மட்டுமே அறிவிக்கப்பட வேண்டும். பல்கலைக்கழக மானியக்குழு ஒழுங்குமுறை 2018 உரிய கல்வி தகுதி பெற்றவர்கள் மட்டுமே கல்வி தகுதி தகுதியுடையவராக கருதப்படுவார்கள். அதே மாதிரி யூஜிசி குவாலிஃபிகேஷன்னா ஒன்று பிஹெச்டி இல்லைனா நெட் செட் இது மாதிரி இருக்கிறது தான் வந்து கரண்ட்டில் இப்போ இருக்கிற ரெகுலர் குவாலிஃபிகேஷனுக்கு அதுதான் யூஜிசி குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நியமனம் செய்யப்படும் கௌரவ விரிவுரையாளர்கள் அந்தந்த கல்வியாண்டிற்கு மட்டும் 11 மாதங்களுக்கு தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுகின்றனர் என்ற விவரம் தெரிவிக்கப்பட வேண்டும். ஸோ அப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் 11 மாதங்கள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து தற்காலிகமாக நியமனம் செய்யப்படுபவர்கள் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சார்ந்த மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அவர்களின் தலைமையில் கீழ்கண்ட குழுவினரால் கௌரவ விரிவுரையாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட வேண்டும். அது சார்ந்த 3 ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு 3 செக்ஷனாக சொல்லியிருக்காங்க. முதல்ல சார்ந்த மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தலைவர், சார்ந்த மண்டல 3 கல்லூரி முதல்வர்கள் உறுப்பினர்கள், பணியில் மூத்த பேராசிரியர் ஆசிரியர், மூத்த ஆசிரியர் அல்லது முதல்வர், உறுப்பினர் பட்டியலில் உறுப்பினர் பட்டியலினத்தை சார்ந்த இணை பேராசிரியர் நிலைக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும் அப்படிங்கிறது இந்த 3 செக்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒரே மதிப்பெண் பெற்றிருந்தால் சார்ந்த கல்லூரி அமைந்துள்ள இடத்திலிருந்து 20 அல்லது 25 கிலோமீட்டர் தொலைவிற்கு வசிக்கும் நபர்களுக்கு மட்டும் கௌரவ பணி நியமனத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்களின் மதிப்பெண்ணும் வசிப்பிடமும் ஒன்றாக இருக்கும் நிலையில் வயதில் முதியவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்குது, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அடுத்த இன்னொரு ரெக்ரூட்மெண்ட்டுக்குள்ளது பார்த்தோம். இது அதற்கான அரசாணை எண் 151 அப்படிங்கிறது. கௌரவ விரிவுரையாளர்கள் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டது. சில திருத்தங்கள் வெளியிடப்பட்டு ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. 24/10/2020 அப்பயே இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எப்படின்னா 2018-19 கல்வியாண்டில் ஆசிரியர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் உதவி பேராசிரியர் பணியிடங்கள் தொகுப்பூதியத்தில் அந்த காலி பணியிடங்களுக்கு தொகுப்பூதியத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்த வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டு ஆணை வெளியிடப்பட்டன. மேலே இரண்டாவது படிக்கப்பட்ட கடிதத்தில், அதாவது கல்லூரி கல்வி இயக்குனர் அரசாணையில் வெளியிடப்பட்டபடி வழிகாட்டு நெறிமுறை வரிசை எண் 8, 14, 15, 16 மற்றும் 20க்கு திருத்தங்கள் வெளியிடப்பட்டும் கூடுதலாக நெறிமுறை 21 புதிதாக சேர்த்தும் திருத்தி ஆணை வழங்குமாறு அரசனை கேட்டுக்கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி கல்வி இயக்குனரின் கருத்துருவை அரசு கவனமாக பரிசீலனை செய்து மேலே முதலாக படிக்கப்பட்ட அரசாணையில் இணைப்பில் கொடுக்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளின்படி 8, 15, 16, 20க்கு கீழ்கண்ட திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறையும் அத்துடன் கூடுதலாக வழிகாட்டு நெறிமுறை 21ஐயும் சேர்த்து ஆணை வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா, வழிகாட்டு நெறிமுறை 8 அப்படின்னா இது 31/8/2018 அப்போ வந்து இணைப்பில் வழிகாட்டு நெறிமுறைகளையும் திருத்தப்பட்ட கூடுதலாக சேர்க்கப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள். தொகுப்பூதியம் மாதத்திற்கு அப்போதைய வருமானம் மாதத்திற்கு கொடுக்கப்படும் சம்பளம் பார்த்திங்கன்னா 15,000க்கு மிகாமல் பணியமர்த்தப்படும் ஒவ்வொரு கௌரவ விரிவுரையாளருக்கும் வழங்கப்படும் தற்போதைய வழங்கப்பட வேண்டும். அதே மாதிரி தற்போதைய ECS மின்னணு பணிமாற்ற முறையில் கௌரவ விரிவுரையாளருக்கு தொகுப்பூதியம் வழங்கப்படுவதால் வருவாய் வில்லை ஒட்டிய பற்றுச்சீட்டு பெறுதல் தேவை அன்று. எனவே ECS படிவத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் கையொப்பம் பெற வேண்டும். இன்னும் ECSல கையெழுத்து வாங்கிக்கணும். ஆனால் அதில் வந்து வருவாய் வில்லை ஒட்டி நம்ம வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 15 வேறு கல்லூரியிலிருந்து பணியிட மாற்றம் அல்லது பெறும் நிரந்தர பேராசிரியர்கள், அண்ணாமலை பல்கலைக்கழக மிகை பேராசிரியர்கள் பணியமர்த்தப்படும் செய்யப்படும் தேர்வுகளிலும் அரசாணை எண் 807 உயர்கல்வித்துறை 31/8/2018 இணைப்பில் காட்டுள்ளவாறு 14 பின்பற்றுதல் வேண்டும். கௌரவர்கள் சுழற்சி 1இல் பணி வாய்ப்பு இழக்கும் போது சுழற்சி 2இல் காலி பணியிடம் இருப்பின் பணி அனுபவ அடிப்படையில் முது நிலை பணி வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து ரூல்ஸில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி 16. ஸோ இதில் என்னென்னா, அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களை நிர்வாக நலன் கருதி சுழற்சி 1 மற்றும் சுழற்சி 2இல் உரிய முறைக்கு தேவைக்கு ஏற்றாற்போல் மாற்ற முதல்வர்களுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடம் புதிதாக தோற்றுவிக்கும் போது, காலி பணியிடம் ஏற்படும் போதும் பணி வாய்ப்பு இழந்த கௌரவ விரிவுரையாளருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது இதோட 20 அப்படிங்கிறத வந்து கணக்கில் சொல்லியிருக்காங்க. துறை சார்ந்த பணிகள் மற்றும் பல்கலைக்கழக பணிகளுக்கு செல்லும் கௌரவ விரிவுரையாளர்கள் அந்த வருடத்திற்கு 15 நாட்கள் மிகாமல் கருதப்பட வேண்டும். அத்தகைய பணி நாட்கள் 15 நாளுக்கு தான் அவங்க வந்து மொத்தமாகவே ஓடி ஆன் டியூட்டிங்கிறத வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பணி நாட்கள் சம்மந்தப்பட்ட கல்லூரி நிறுவனத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கடைசியாக 21 வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிதாக கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக நியமனம் செய்யப்படும் பொழுது முறையாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிட்டு அச்செய்தியினை கல்லூரி அறிவிப்பு பலகைகளில் ஒட்டி வைக்க வேண்டும். கௌரவ விரிவுரையாளர்கள் பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பங்களை பெற்று கல்லூரி அளவில் அதற்கென குழு அமைத்து அவர்களால் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு பல்கலைக்கழக மானியக்குழு UGC நிர்ணயித்துள்ள கல்வி தகுதி மற்றும் பிற உரிய விதிகளின் தேவை எனின் இடஒதுக்கீடு விதிகளின் அடிப்படையில் நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும். UGC qualification plus நீங்கள் வந்து அதுக்கு இன்டர்வியூ வைக்கணும். முடிஞ்சால் அதுக்கு வந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதுக்கான இடஒதுக்கீடு படி நீங்கள் வந்து UGC குவாலிஃபிகேஷனையும் பண்ணணும். மேலே முதலாக படிக்கப்பட்ட அரசாணையில் மேலே 3இல் கொடுக்கப்பட்ட இந்த நெறிமுறைகள் அனைத்தும் கல்வியியல் கல்லூரி காலி பணியிடங்கள் முறையாக உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக கௌரவ சுழற்சி 1 மற்றும் சுழற்சி 2இல் பணியமர்த்திக் கொள்ள கல்லூரி கல்வி இயக்குநருக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது. இது மாதிரி நம்ம ரெகுலராக வந்து வீடியோ நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இது மாதிரி ரெகுலராக நம்ம வீடியோ நம்ம போடும்போது இதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மறக்காமல் இது மாதிரி நீங்கள் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது இல்லாமல் இன்னும் 2-3 அரசாணைகளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. அதையும் நம்ம இந்த இதோட நாங்கள் சேர்த்து சொல்கிறோம். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் இல்லை. அதனால் ஏற்கனவே போட்ட வீடியோவில் அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.